Hello viewers, Baakiyalakshmi new promo. Iniya அந்த பையன் கூட பேசுறது இது மாதிரி எல்லாம் நடந்துகிட்டு இருக்கும். பாக்கியெல்லாம் நோட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா இனியா வந்து குளிக்க போகும்போது அந்த பையன் பார்த்தீங்கன்னா கால் பண்ணுறாங்க. அதை பாக்கியா அட்டன் பண்ணுறாங்க. இனியா இன்னைக்கு வெளியே வரதா சொன்னல, வரலையான்னு வாங்க. அப்புறமா ஃபோனை வச்சிடறாங்க. என்னாச்சு, ஏன் இனியா கட் பண்ணிட்டா? ஒருவேளை வீட்டில் யாராச்சும் வந்திருப்பாங்க, அதனால கட் பண்ணியிருப்பான்ட்டு அந்த பாய் நினச்சிட்டு ஃபோனை மறுபடியும் பண்ணுறதில்ல. பாக்கியா இருந்துட்டு இன்னைக்கு அவள் எங்கே போகிறேன்னு சொன்னாலே அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவும் திங்கிங்லேயே இருப்பாங்க. அப்புறம் இனியா எங்கள் அம்மா ஃப்ரெண்டோட வீட்டுக்கு இன்னைக்கு படிக்கிறதுக்காக ஸ்கூல் இல்லைல்ல அம்மா, ஸ்கூல் இல்லதாம்மா வீட்டில் படிக்க போகிறோம், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அந்த ஃப்ரெண்டு யாரும் இங்கே வர சொல்லு, எல்லா நேரமும் அந்த பொண்ணை ஃப்ரெண்டோட வீட்டில் தானே போய் படிக்கிற, அதனால இன்னைக்கு அந்த ஃப்ரெண்டை இங்கே வர சொல்லு, நம்ம வீட்டில் படிக்க வனியா அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. அப்போ இனியா இருந்துட்டு என்னம்மா என்னாச்சு திடீர்னு அப்படி நடந்துக்கிற? இல்லை இனியா இருக்கிறத தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன்றாங்க. ஃப்ரெண்டை இங்கே வர வச்சு படின்றாங்க. ஆமாம் உன் அம்மா சொல்கிறதுல என்ன தப்பு இனியா, நீ உன் ஃப்ரெண்டை இங்கே வர வைய அப்படின்ட்டு ஈஸ்வரியும் கோபியுமே சொல்கிறாங்க. இனியாக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பயந்து போயிருக்காங்க. இங்கே பாரு, நீ ஃப்ரெண்டாக நினச்சேன்னா நீ வர வைக்கலாம் அவங்கள சரியா அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. அப்போ நம்ம வர வைக்கலாமா அப்படின்ட்டு திங்க் பண்ணுறாங்க இனியா. இனி என்ன முடிவு எடுக்க போகிறாங்க? ஃப்ரெண்டாக நினச்சாங்கன்னா கண்டிப்பாக வர வைப்பாங்க, அப்போ லவராக நினச்சா கண்டிப்பாக வர வைக்க மாட்டாங்க. என்ன நடக்க போகுதுன்னு.